நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எரேமியா 7:23-28 முடிய. ஆனால் நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே: என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைப்பிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவி சாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடைய அவர்களின் தீய உள்ளத்தின் திட்டப்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதில் பின்னோக்கி சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவிசாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. முரட்டு பிடிவாதம் கொண்ட தங்கள் மூதாதையரை விட அதிக தீச்செயல் செய்தனர். நீ அவர்களிடம் இச்சொற்களை எல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தரமாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத, அவர் தண்டித்தும் திருந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. சிந்தனை. இங்கு துன்பமும் போராட்டமும் நம் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட காலமே நீடிக்கும் என்பது இங்கு உருவகமாக கூறப்படுகின்றது. மேலும் இரண்டாம் சாவு மனித வாழ்க்கை முதல் சாவு என்றும் இரண்டாம் சாவு என்றும் பிரித்து பார்க்கின்றார். மேலும் இயற்கையின் சட்டப்படி மனிதர் சாவது முதல் சாவு. ஒருவர் பாவத்தில் இருந்து கடவுளிடமிருந்து முற்றிலுமாக பிரிக்கப்பட்டு மீட்புக்கு வழியே இல்லாத நித்திய தண்டனையை அனுபவிப்பது இரண்டாம் சாவு. ஆம், நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை கொண்டு அவரது வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழ்கின்ற போது நாம் இரண்டாம் சாவை வென்று நிலை வாழ்வை பெற்றுவிடுவோம். எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.